கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புதமாக எதிர் வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. அப்போ வரை தனுசுல இருக்கின்ற செவ்வாய் பகவான் தன்னுடைய உச்சி வீடை நோக்கி நகர்கிறார். உச்சி வீடு காலபுருஷ தத்துவ ராசிக்கு 10ஆம் வீடு வர்றதுனால மிக விசேஷமான மாற்றங்கள் 12 ராசிகளுக்கு ஏற்பட போகிறது என்பது உறுதியான உண்மையாகிறது. காரணம் என்றால் செவ்வாய் பகவான் உச்சத்தை நோக்கி செல்லும் போது நாட்டிலோ பல வகையான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் ஏற்படும். காரணம் என்றால் செவ்வாய் பகவான் அதிகாரம் அந்தஸ்து படைத்த வீடு அதிபதியாக விளங்குகிறார். செவ்வாய் போர் தளபதியாக இருக்கிறதுனால போராடும் குணம் கொண்டவர்கள் நாட்டில் வரக்கூடிய யுத்தங்கள், போர்கள் அனைத்தும் செவ்வாய்க்குரியதாகும். செவ்வாய் இரத்தக்காரக்கனாக இருக்கிறதுனால அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள ஒத்துழைப்பு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பாச பந்தங்கள், சொந்தங்கள் எல்லாத்துக்கும் செவ்வாய் இரத்தக்காரக்கனாக இருக்கிறதுனால பிளட் ரிலேஷன்ஸ்குள்ள மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த கூடியதாக இருக்கும். ஆனால் செவ்வாய் சனி பார்வையிலே சனி பகவானுடைய சேரும் போது தான் பல பிரச்சனைகள் நாட்டில் ஏற்படும். கடந்த 2 போர்கள் அப்படி செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும்போது ஏற்படக்கூடியவை. ஆக செவ்வாய் ஒரு தீரத்துக்கு வீரத்துக்கு மிகுந்த ஒரு அற்புதமான கிரகமனே சொல்லலாம். செவ்வாய் போராட பிறந்தவர்களுக்கு பலமாக இருக்கும். போராட்ட மனப்பான்மை கொண்டவர்கள் போர்க்கிரகம் குமிரும் எருமலை போலே நியாயத்தை தட்டி கேட்பார்கள், அநியாயத்தை தட்டி கேட்பார்கள், நியாயத்துக்காக போராடுவார்கள். ஆக செவ்வாய் மிகுதியாக இருக்கும்போது நம்ம அங்காரக்கநாகன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தேவர்களுக்கு சேனாதிபதியாக இருந்து சூரபத்மனை கொன்ற கதைகள் எல்லாம் செவ்வாய் இதில் வரும். ஆக செவ்வாய் பூமிக்காரக்கனாக விளங்கக்கூடியதனால் பூமிக்காரகம் பூமி தத்துவத்துக்கு உண்டாகினது. பூமி மேல அதிகாரம் படைத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கதாக, துணிச்சலான முடிவுகள் எடுக்கக்கூடிய கிரகமாக, அதிகார அந்தஸ்துகளை பிரதிபலிக்கும் கிரகமாக, போலீஸ் துறை, காவல்துறை மற்றும் முப்படை தளங்களை ஆளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க போர் வீரனாக காட்டக்கூடிய ஆற்றல் என்பது செவ்வாய்க்கு உண்டு. ஆகவே எவர் ஒருவன் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கின்றானோ மிகுந்த யோகத்தை அடைவான். பூமிக்காரக்கனாக இருக்கிறதுனால பூமியை ஆளக்கூடிய நாடாளும் தகுதியை பெற்றவனாக, நில புலன்களோட செல்வாக்கு சொல்வாக்கோட உயர்ந்த அந்தஸ்துகளோட சமுதாய மக்களை காக்கக்கூடியவனாக இருப்பான். அத்தகையாக செவ்வாய் பகவான் இப்போ நமக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வருகிறார். காலபுருஷ தத்துவத்தை 10ஆம் வீடு. இந்த உச்ச வீட்டுக்கு வரும்போது 4 ராசிகளுக்கு அவர் ருச்சிக யோகம்னு சொல்லக்கூடிய பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகிய ருச்சிக யோகத்தை ஏற்படுத்துகிறார். அது என்ன ருச்சிக யோகம் சார், எங்களுக்கு தெரியாது.
5 யோகங்கள் வந்து மிகப்பெரிய யோகங்களாக கருதப்படுகின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். அதாவது வந்து ருச்சிக யோகம் என்பது செவ்வாயினுடைய லால் ஏற்படக்கூடிய ஒரு மகத்தான ராஜயோகம். ராஜயோகம்னா சாதாரண ராஜயோகம் அல்ல, மிகப்பெரிய ராஜயோகம். அதாவது நாட்டு வாழக்கூடிய மிகப்பெரிய பிரதமர்களாகட்டும், மிகப்பெரிய ஒரு பதவி யோகங்கள் பெற்றவர்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போனில் ரொம்ப ஒரு நீங்கள் வந்து அவங்களுடைய பேர் சொன்னாவே ஒரு புரியக்கூடிய அளவுக்கு ஒரு வீரம் கொண்டவர்களாக, ஒரு வீரம் தீரம் மிக்க செயல்களை புரிபவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கும். ஸோ இந்த செவ்வாயினுடைய இது நம்ம பார்க்கும்போது அந்த ருச்சிக யோகம் என்னென்ன அப்படின்னா பஞ்ச மகாபுருஷ யோகங்கள், the great men produced through this planet, 5 great men produced, 5 வகையான மனிதர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பஞ்ச மகாபுருஷ யோகங்கள்னு சொல்லக்கூடியது. அவங்க உலகத்தில் வந்து எத்தனை வருஷம் ஹிஸ்ட்ரி இருக்கும், அந்த ஹிஸ்ட்ரியில் அவங்க பேர்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த யோகங்கள் இருக்கும். அதுக்கு தான் பஞ்ச மகாபுருஷ யோகம். Pancha means 5, Mahayoga means great yogas. So great Pancha Mahapurusha yogas, Mahapurusha, it's not an ordinary man, a great man, that's Pancha Mahapurusha யோகங்கள்னு சொல்லக்கூடியது. ருச்சிக யோகம் என்பது ஒரு லக்னத்திலிருந்து, எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்தாலும் அந்த லக்னத்திலிருந்து லக்ன கேந்திரமாகிய லக்னத்திலேயோ அல்லது நாலாம் கேந்திரமாகிய நாலாம் வீட்லேயோ அல்லது ஏழாம் வீட்லேயோ 10ஆம் வீட்லேயோ செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சத்தோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது ருச்சிக யோகம்னு சொல்லுவார்கள். அவங்க வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி, அவங்க எங்கிருந்தாலும் அவங்களுக்கான ஒரு தனி ஸ்டைல், தனி யோகம், எல்லாம் சிறப்பான ஒரு யோகத்தை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மகத்தான பஞ்ச மகாபுருஷ யோகம் ராஜயோகம் என்பது மிகப்பெரிய ராஜயோகம். அந்த ராஜயோகம் வலிமையோடு இருக்கும்போது நாட்டுக்கு பிரதமர், முதலமைச்சர் போன்ற ஏராளமான பதவிகள் வந்து வகிக்கிறவர்களாக இருப்பாங்க. அவங்க பேர் என்றென்றும் ஹிஸ்டரியில் வந்து நீடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வீரமிக்க செயல்களை அவங்க புரிபவர்கள். அத்தகையான சிறப்புக்குரிய அந்த செவ்வாய் பயிற்சி வந்து இப்போது 4 ராசிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் 16ஆம் தேதி வரை செவ்வாய் பயிற்சி போதும். செவ்வாய் ஒரு மாதம் தங்கினாவும் மிகப்பெரிய மாற்றம். 46 நாட்டுகள் வந்து கிட்டத்தட்ட அவர் இருக்க போகிறார். இந்த 46 நாட்டுகளில் 45 நாட்டுகளில் மிகப்பெரிய யோகம் வந்து செவ்வாய் பகவான் நம்ம கொடுக்க போகிறார். ஃபஸ்ட்டு வந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு 10ஆம் வீட்டில் காலபுருஷ தத்துவ ராசிக்கு 10ஆம் வீட்டிலும் செவ்வாய் வந்து உச்சபலத்தோடு இருக்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு ருச்சிக யோகம் ஏற்படுகிறது. ருச்சிக யோகம் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுறதுனால அவங்க செய்யும் தொழிலில் மிகப்பெரிய, ஏன்னா 10ல் ஒரு பாவி இருக்க வேண்டும் என்பார்கள்.
ஏற்கனவே அது சனி பகவானுடைய வீடு. அந்த வீட்டில் வந்து செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். ஸோ கர்மஸ்தானத்தில் வந்து செவ்வாய் உச்சம் என்பது ஒரு மிகப்பெரிய செயல் வீரனாக எடுத்துக்காட்டும். ஸோ அவர் வந்து இந்த காலகட்டத்தில் தன்னுடைய தொழிலை மிகப்பெரிய மாற்றம் அல்லது மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு அல்லது அரசியலில் மிகப்பெரிய ஒரு பதவி பெறக்கூடிய அளவுக்கு தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வினை பெறதுக்குண்டாகின அற்புதமான வழிகாட்டுகிறது செவ்வாய். சாக மேஷராசி அன்பர்களுக்கு அவங்களோட தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி ஒரு பதவி யோகத்தை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. IAS, IPS போன்ற பதவிகளுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது அரசு அந்த உத்தியோகங்களை மிகப்பெரிய ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு பதவிகளை அடையிறதுக்கு உண்டாகின ஒரு வழிகாட்டுகிறது. பூமி சம்பந்தமான மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் தொழிலில் ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு குடும்பத்திலேயும் ஒரு செல்வந்தனாக திகழக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பினை உருவாக்குகிறது. இது போன்ற பல வழிகளில் வந்து திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு மினிஸ்டர் பதவியோ ஏதோ ஒரு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது செவ்வாய் அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் காத்திருக்கிறது. அடுத்து கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் அஷ்டம சனி காலகட்டத்தில் மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொட்டது போற தடங்களாகி கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏழாம் பாவத்தில் வந்து செவ்வாய் உச்சம் அடைகிறார். ஸோ இந்த ஒரு அரசாங்க துறைகளிலோ அல்லது அரசாங்க உத்தியோகத்திலோ அல்லது பதவி யோகங்கள் பெறக்கூடிய நிலைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ மிகப்பெரிய ஒரு உன்னதமான பதவிகள் அவங்க பெறக்கூடிய அளவுக்கு நீண்ட வருஷங்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த உத்தியோக உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் அல்லது உத்தியோகத்தில் மிகப்பெரிய நிலைகள் அல்லது IAS, IPS போன்ற வேலைகளில் வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பினை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் காத்திருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொழில் அல்லது மற்ற தொழிலில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய தனயோகம் உண்டாகும். செல்வாக்கு, சொல்வாக்கு, அதிகார அந்தஸ்துகள் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைந்துவிடும். அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கு வந்து நாலாம் பாவத்தில் வந்து உச்சமடைகிறார், ருச்சிக யோகம் பெறுகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். கடல் தாண்டி போய் தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அளிக்கு, தொழிற்சாலை அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு அல்லது ஒரு புதிய தொழிலதிபராக மாறக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை அள்ளித்தருகிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத ஒரு தனயோகத்தை அவங்களுக்கு காட்டுகிறது. எப்போ வாங்கி போட்டிருந்த இடங்களை நல்ல விலைக்கு விற்பனை பண்ணி ரியல் எஸ்டேட் துறையில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய காலமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஜென்மசனி காலகட்டத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. இப்போ குடும்ப சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலேயே குரு வந்து செவ்வாய் வந்து உச்சமடைகிறார். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி, எந்த தொழில் தொட்டாலும் உச்ச நிலை அடையக்கூடிய நிலை, அதிகார அந்தஸ்துகளை எளிதாக பெறக்கூடிய நிலை, பதவி யோகங்களை பெறக்கூடிய நிலை, IAS IPS போன்ற மிகப்பெரிய பதவிகள் எளிதாக பெறக்கூடிய நிலை, ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பினை என்பது சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து, மிகப்பெரிய கட்டுமான தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் வந்து ஏராளமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள், அல்லது வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பதவி யோகங்கள், இடம் பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் என்பது இந்த மேற்சொன்னக்கூடிய 4 ராசிகளுக்கு பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 16ஆம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டம் பொன்னானதாக அமையும். பூமிக்காரக்கனா விளங்குறதுனால ஏராளமான பூமி சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். தொழில்ஸ்தானம் அந்தந்த காரகத்துவங்களுக்கு ஏற்படி நிலன் புலன்கள், பதவி யோகங்கள், உத்தியோக உயர்வுகள், மிலிட்டரியில் மிகப்பெரிய மாற்றங்கள், அதுபோல முப்படை தளங்களில் ஏராளமான மாற்றங்கள், பதவி யோகங்களை பெறத்துக்கு உண்டாகின அற்புதமான வழி என்பது தென்படுகிறது. தொழில்ஸ்தானத்தில் எதிர்பாராத பல மகத்தான உச்ச நிலைகள் நிச்சயமாக இந்த 4 ராசிகள் அடைவார்கள். ஆக செவ்வாய் பயிற்சி என்பது மகத்தான யோகம் தரக்கூடிய பயிற்சியாக இந்த 4 ராசிகளுக்கு அமையப்போகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்தி.